நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, Mahindra 575 DI Sarpanch Bhoomiputra model நண்பா. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அந்த மாடல்னு சொல்லிட்டு தெரியல. வண்டியினுடைய மாடல்னு சொல்லி எனக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த வண்டி இப்போ இந்த 25வது வருஷத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 22 வயசு பையன் எவ்வளோ பொறுமையாக எவ்வளோ நீட்டாக பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுறாப்புல. அதுவும் ஹைலைட்டாக என்னான்னு சொல்லி கேட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங்லாம் கிடையாது, நார்மல் ஸ்டேரிங் தான். இந்த காலத்தில் நம்மளாம் யாராவது நார்மல் ஸ்டேரிங் வந்து ஓட்டுவாங்களா சொல்லுங்கள். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லோ ஃபஸ்ட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. ஆர்பிஎம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 15 வச்சுருக்காங்க. லோடில் 15, எம்டியில் எவ்வளோ போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. எப்படியும் எம்டியில் கொஞ்சம் தாறுமாறாக லோடு வாங்கும். மூளையெல்லாம் பாருங்கள், கலப்பையை ரொட்டேட்டரை தூக்கல, ஒன்றும் பண்ணல, அப்படியே நீட்டாக போகுது பாருங்கள். கத்தி ஒரு அரை கத்திக்கு மேலே இருக்கும். ஓட்டைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓட்டையில் தான் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா 5 கலப்பை ஓட்டினது. இவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம காலேஜ் ஃப்ரெண்டு தான், சுகணேஷ் இவர் பேர். நல்ல ஒரு படிப்பாளி, நல்ல ஒரு பொறுமையான ஆளும் வச்சுங்களேன். நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமைங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஆனால் படிக்கிறப்பையும் சரி எல்லா விஷயத்துலையும் காலேஜ்லேயே பொறுமையாக இருப்பான். இப்போவும் பாருங்கள், வண்டி செகண்ட் ஹேண்டாக தான் எடுத்தான். ஓன் யூஸுக்கு ஓட்டிகிட்டு இருந்தான். இப்போ ரெண்டலுக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்கான், அதாவது வாடகைக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறான். தென்னந்தோப்புக்குள்ளே பாருங்கள். இந்த மாதிரி யாராவது லோ மாடல் ஓட்டியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13. ரொட்டேட்டரோட பிளேடுன்னு பார்த்தீங்கன்னா 42 பிளேடு. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாடல்னு பார்த்தீங்கன்னா 2010க்கு கீழே தான் இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன் என்னோட கணக்கு. பார்க்கலாம். உழவுன்னு பார்த்தீங்கன்னா ஓகே, நம்ம புது வண்டியில் ஓட்டுற மாதிரி தான் நண்பா. ஜம்முன்னு நம்ம வண்டியில் எந்த அளவுக்கு உழவு வருமோ அதில் வருது. அதிகம்னு சொல்ல முடியாது, உழவு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் விட்டு தான் ஓட்டுறான் ஃபுல்லாக. ஆனால் 42 பிளேடு போட்டு 35 45 HP 42 blade போட்டு பவராக போகுது பாருங்கள்.
ஓய் இப்படி வாடா. இங்க எதுக்குடா ஓட்டுறதுக்கே போறான்? இதில் வந்தாலும் புண்ணாதான்.
அந்த மூளையாக இருக்கிறதுக்கு போகிறாங்கண்ணா. அந்த மூலையில் அப்புறம் சொட்டை இருக்குல்ல. அது இப்போ ஓட்டலேட்ரு இன்னொரு உழவுங்களா?
ஆட்டோ ஓட்டுறீங்களா?
சரி சரி.
கொஞ்ச நேரம் அடிப்பு போச்சு.
ம் ம்
இது ஓட்டி போயிட்டோம்னா இப்படி போனோம்னா ஜெரேப்ல கொத்த வராது. இந்த பத்து தான் வரும்.
ம் ம்.
ஓட்டியே போ.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களதே ஓன் யூஸுக்கு சேறு ஓட்டுவாங்க. எப்படின்னா கேஜ் வீல் மாட்டி தான் நண்பா இவங்களும் சேறு ஓட்டுவாங்க. கேஜ் வீலு ஆம் கலப்பை ஒரு ஓட்டம் ஓடுனது தான் சேரலாம். அப்போயும் வந்து பாருங்கள் வண்டி ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இல்லை பானட்டு புதுசு போட்டிருக்காங்க. இன்ஜின் பெயிண்டெல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தான். டயரு ரிம்மு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கலரே மாறிடுச்சு. கேஜ் வீல் மாட்டின பதியம், முன்னாடி டயர் சேறு ஓடினது. கேஜ் வீல் மாட்டினதாக இருந்தால் அதை கரெக்டாக போல்ட்டு போடுற இடத்துல மட்டும் பாருங்கள் வடும்பு தெரியும். தெரியுதுங்களா? வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே டப்புன்னு ஒரு லைக் போட்டுவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் அப்படியே சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்க நண்பா. அப்போ தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்தீங்கன்னா தான் வீடியோ கொடுக்கறதுக்கும் எனக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு இன்னும் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டிலாம் இந்த வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா உழவு ஓடுது அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக காட்டிகிட்டு இருக்கோம். நீங்கள் லைக் பண்ணலையோ ஷேர் பண்ணலையோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக வந்துகிட்டு இருக்கும்னு வச்சுங்களேன் நம்ம சேனலில். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டருக்கு சம்மந்தப்பட்டது, இல்லை விவசாயத்தில் எப்படி மீதி பண்ணுறது, இல்லைனா டிராக்டர் தொழிலில் எப்படி மீதி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோலாம் நிறையா வரும் நண்பா. டிராக்டர் வச்சுருக்கீங்களோ இல்லை விவசாயியோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பருப்பு போடுறதுக்கோசரம் ஓட்டுறாங்க. நம்ம ஊர் சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் சைடெலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தென்னந்தோப்பை தவிர மீதி எல்லாமே ஒரு அளவு தான். தென்னந்தோப்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாலா அதெல்லாம் பாருங்கள் நீட்டாக ஓட்டிட்டாங்க. இது ஒரு வேலை, இது மட்டும் விட்டுருக்குது. இதெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி ஓட்டிடுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது பருப்பு போடுறதுனால ரெண்டு உழவு நண்பா. இன்ஜினோட சவுண்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இதனோட சவுண்டே வேறு மாதிரி இருக்குது, செம்மையாக. கரும்போகை தழுவுன்னு பார்த்தா கரும்போகையெல்லாம் இல்லை, அப்படியே சும்மா வண்டி பாருங்கள் கன் மாதிரி இருக்கு. ரொட்டேட்டர் ஆழம் பாருங்க எந்த அளவுக்கு இறங்குதுன்னு. ரெண்டு லவரும் ஃபுல்லாக இறக்கி விட்டு அரை கத்திக்கு மேலே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக போகுது, அப்படியே செம்ம ஃபினிஷிங். ஓகே நண்பா.
ஸ்டேரிங் பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. டயரே பாருங்கள், பம்பரில் ஓட்டுற அளவுக்கு எண்ட் ஆகுது. ஒரு நூல் தான், அரை இன்ச்சு கூட கிடையாது, சும்மா ஒரே ஒரு நூல் தான்.